ஒண்ணு வந்து ட்ரெய்லர் பாக்குறப்போ soori வந்து ரொம்ப நேரம் கழிச்சு வந்த மாதிரி ஒரு டாக் வந்துருக்கு. soori அவர்கள் கொஞ்சம் கம்மியா ஸ்பேஸ் இருக்கு, ஏன்னா soori தானே ஹீரோ அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கு. சொல்ல விரும்புறீங்க?
இல்ல, அந்த முதல் படம் பாத்தீங்கன்னா soori தான். இந்த படத்துல அதிகமான போர்ஷன் வந்து vijay sethupathi இருக்கும்.
vijay sethupathi தான் இருக்காரு.
ஏன்னா அவரோட இதை தான் இப்ப நம்ம காட்ட போறோம். அதுக்கு பிற்பாடு சூரியனுடைய இதுவும் இதுல இருக்குது. ஆனா முதல் படத்துல அளவுக்கு
வெற்றிமாறன் அவர்களோட அசிஸ்டன்ட் டைரக்டரா இருக்காங்கனாலே அவங்களுக்கு வந்து ஒரு தனி ஒரு ஹீரோட்ட போய் கதை சொல்றது கூட ஒரு சின்ன மரியாதைகள் வந்து கிடைக்கும்.
இதை கூட நான் எதுவும் சொல்லக்கூடாது. ஏன்னா வெற்றி வந்து எப்பயுமே தன்னை பற்றி வெளியே வந்து பெருமையா அவர் பேசிக்கிட்டதே கிடையாது. நான் சொல்றதே கூட அவர் விரும்ப மாட்டார். ஏன்னா நிறைய செஞ்சிருக்காரு. இப்ப உதவி இயக்குனர் அப்படின்னா குறைந்தபட்சம் அவரு இந்த கிராஸ் ரூட் அவருடைய அலுவலகத்துல சாப்பாடு டீ தண்ணி விடுவாங்க. அந்த தம்பிகள் கூட மாசம் 25,000 குறைந்தபட்ச சம்பளம் 25,000. ஏன்னா நம்ம இருக்கு ஜெகதீஷ், ஏன்னா 10,000 5,000 வாய்ப்பு கேட்டு வர நிறைய நிறுவனங்கள்ல சும்மா வேலை செய்யறாங்க, வேலையை வாங்குறாங்க. இவர் அப்படி கிடையாது.
இளையராஜா அவர்கள் மியூசிக்னா வந்து பயங்கரமா எங்களுக்கு வந்து பிடிக்கும், காலம் தாண்டி பிடிக்கும். அது வெற்றிமாறனோட இணையரா இருந்தப்போ அது இன்னும் ரொம்ப சுவாரஸ்யமா வந்துச்சு. ஃபர்ஸ்ட் பார்ட்ல பாட்டுலாம் நாங்க கொண்டாடி தீர்த்துட்டோம். சோ ரெண்டாவது பார்ட்ல வந்து கதை ரொம்ப சுவாரஸ்யமா போற மாதிரி இருக்கு. மினிமம் ஒரே ஒரு பாட்டு மட்டும் தான் இருக்குமோன்னு எல்லாரும் கணிக்கிறாங்க. இளையராஜா அவர்கள் அந்த ஸ்பேஸை ஒத்துப்பாங்களான்னு ஒரு பக்கம் போகுது. சோ எத்தனை பாட்டுகள்?
இல்ல, நீங்க ட்ரைலர்லயே 2 பாட்டு வந்துரும் பாத்தீங்களா? தினம் தினம் தான் அந்த பாட்டு ஒண்ணு, பொறுத்தது போதும் பொங்கியலு, 4 பாட்டு இருக்கு.
வெற்றிமாறன் அவர்களோட அசிஸ்டன்ட் டைரக்டரா இருக்காங்கனாலே அவங்களுக்கு வந்து ஒரு தனி ஒரு ஹீரோட்ட போய் கதை சொல்றது கூட ஒரு சின்ன மரியாதைகள் வந்து கிடைக்கும்.
இதை கூட நான் எதுவும் சொல்லக்கூடாது. ஏன்னா வெற்றி வந்து எப்பயுமே தன்னை பற்றி வெளியே வந்து பெருமையா அவர் பேசிக்கிட்டதே கிடையாது.
அந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் தான் நான் முன்வைக்க விரும்புறேன். நீங்க அதை சொன்னீங்கன்னா
இல்ல இல்ல, அது நான் சொல்றதே கூட அவர் விரும்ப மாட்டார். ஏன்னா நிறைய செஞ்சிருக்காரு. இப்ப உதவி இயக்குனர் அப்படின்னா குறைந்தபட்சம் அவரு இந்த கிராஸ் ரூட் அவருடைய அலுவலகத்துல சாப்பாடு டீ தண்ணி விடுவாங்க. அந்த தம்பிகள் கூட மாசம் 25,000 குறைந்தபட்ச சம்பளம் 25,000. ஏன்னா நம்ம இருக்கு ஜெகதீஷ், ஏன்னா 10,000 5,000 வாய்ப்பு கேட்டு வர நிறைய நிறுவனங்கள்ல சும்மா வேலை செய்யறாங்க, வேலையை வாங்குறாங்க. இவர் அப்படி கிடையாது. இன்னொன்னு சொல்றேன், அவருடைய உதவி இயக்குனர் கார் எடுத்துட்டு வந்து BMW எடுத்துட்டு வந்து 2 நாள்ல அடிச்சு தூக்கிட்டான். 13 லட்ச ரூபா செலவு. எதுவுமே சொல்லல. சரி, நம்ம தான் கதவை திறந்து உள்ள விடணும், அவர் உள்ள போயிட்டார். எடுத்து அந்த தம்பி ஆர்வத்துல விடும்போது அந்த அலுவலகத்துல வேலை உதவி இயக்குனர்ல அந்த அலுவலகத்துல வேலை செய்யற தம்பி 13 லட்சம் செலவு. எடுத்து வந்த கார் 1 கோடி ரூபா காரு 2 நாள்ல. அப்புறம் நானே போய் கேட்குறேன், ஏன் ஜெகதீஷ், ஏன் அவனை வந்து திருப்பி ஒருத்தனை வர வச்சு நான் வேலை கற்றுக் கொடுத்து அவன் நம்ம உணர்வை புரிஞ்சிட்டு சரி விடுங்க, நடந்துருச்சு. கொரோனா வந்துருச்சு. கொரோனா காலகட்டம் நீங்க பார்த்துருப்பீங்க, வீட்டு வாடகை கேட்குறவன் என்ன வான்னு கொடுப்பான், வேலை இல்லை அதை மூடுறான். அந்த நேரத்துல வேலையே நடக்கல. நீங்க அந்த 2 வருஷத்துல முதல் கொரோனா கேள்விப்பட்டு முதல் 3 மாசத்துல எல்லாத்துக்கும் ஒன்றாம் நீங்க போடுங்கன்ட்டார்.
முதல் 3 மாச சம்பளத்தை ஒரே இதுல
3 மாச சம்பளத்தை ஒரே நாள்ல போட்டுருங்க, எல்லாம் போய் ஊர்ல இருங்க, எல்லாம் யாரும் உயிர் தான் ரொம்ப முக்கியம், அங்கிருந்து போன்லயே நம்ம பேசிக்கலாம் அப்படின்ட்டு அந்த எவ்வளவு நாள் அது அந்த இது நீடிச்சுதோ அது வரைக்குமே யாருக்குமே அவர் வந்து அவருக்கு எண்ணற்ற பிரச்சனைகள் தான். அதான் எண்ணற்ற பிரச்சனைனா 2 படம் தயாரிச்சாரு, அந்த படத்தை அந்த நேரத்துல விற்க முடியல, இந்த படத்தை எப்படி இருக்கும், எல்லாத்தையுமே அவர் வந்து 23 பேருக்கு மேல வேலை செய்யறாங்க அவருடைய உதவி இயக்குநர்கள், அவர் அலுவலகத்தில் இருக்க எல்லாத்துக்கும்.
இது அவங்களோட டீம்ல அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் டீம்.
அது மட்டும் இல்லாத எல்லாத்துக்கும் பொல்லாதவன் இருந்து அவர் இது வரைக்கும் வேலை செஞ்ச அவருடைய மேனேஜர்ஸ், அவருடைய அசிஸ்டன்ட் எல்லாத்துக்கும் ஆச்சரியப்படுங்க. பாலுமகேந்திரா நகர்னு ஒன்று உருவாக்கி ஒவ்வொரு கிரவுண்ட் இடம் கொடுத்துருக்காரு. இது யாருக்கும் தெரியாது. இது சொல்றத அவர் விரும்ப மாட்டார். இதை நான் சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் நாம் அறக்கட்டளை சார்பா ஒரு இடத்தை வாங்கி, அது வேடந்தாங்கல் பக்கத்துல உத்தரமேரூர்ல ஒரு அருமையான சூழல்ல ஆளுக்கு ஒரு கிரவுண்ட் பாலுமகேந்திரா நகர்னு வச்சு
எல்லாரும் எல்லார் வாழ்க்கையும் வாழணும்.
ஒவ்வொரு தெருவுக்கும் அது அவருடைய படங்கள் பேர், மூன்றாம் முறை தெரு அந்த மாதிரி வச்சு, வண்ண வண்ண பூக்கள் தெரு அந்த மாதிரி வச்சு எல்லாத்துக்குமே கொடுத்துருக்காரு. இதை விட ஒரு முக்கியமான விஷயம், இதெல்லாம் அவர் வந்து அவருடைய உதவி இயக்குநர்களுக்கு கூட இருந்தவங்க வாழ்க்கையில அவருக்கு பயன்பட்டவர்களுக்கு இல்ல உதவினர்களுக்கு கொடுக்கறது. ஆனா அவர் வந்து பாலு மகேந்திரா நூலகம்னு ஒண்ணு நடத்துறாரு. அது அவர் உதவி இயக்குநர்கள் மட்டும் இல்லை, சினிமாவில் படிக்க வாய்ப்பு இல்லாதவர்கள், புத்தகத்தில் போய் படிக்கிறதுக்கு வாங்க வசதி இல்லாதவர்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 60-70 லட்ச ரூபாயில ஒரு இடத்தை போட்டு ஒரு கணினியை வச்சு அங்கே ஒரு ஆள் பாதுகாப்புக்கு போட்டு நீங்க வந்து உக்காந்து அங்க படிப்பதற்கான சூழ்நிலையை உருவாக்கி, நீ படம் பார்க்கறதுனா படம் பார்க்கறதுக்கான சூழ்நிலையை உருவாக்கி, நீங்க புத்தகம் எடுத்துட்டு போய் கூட வீட்டுல படிக்கிற நிலைய.
இது சென்னையில பாலுமகேந்திரன்.
ஏன்னா ஆமா, சென்னையில வளசரவாக்கத்துல பாலுமகேந்திரன் அந்த அஜயன் பாலா தான் பொறுப்பாளராக பாத்துக்கிறாரு. இல்ல இது எதுக்கு சொல்றேன்னா, இதெல்லாம் ஒரு அரசு செய்ய வேண்டியது. ஒரு தனி மனிதன் ஒரு நூலகத்தை நடத்தி எல்லாரும் கல்வி மறுக்கப்பட்ட சமூகம் இத்தனாயிரமா இருந்தவங்க அந்த கல்வியை வந்து கொடுக்கறதுக்கு நம்மளால வந்து ஒரு இன்ஸ்டிடியூஷன் நடத்த முடியல. அது மட்டும் இல்லாத ஒரு இன்ஸ்டிடியூஷனே நடத்துறாரு. International institute of film and கல்ச்சர்னு உலக திரை மற்றும் பண்பாட்டு மையம்னு சொல்லி ஒரு முதல் பட்டதாரி பசங்களுக்கு இது வரைக்கும் 3 பேட்ச் வெளியே போயிட்டு இருக்கான். இதெல்லாம் வந்து ஒரு மூவ்மெண்ட், ஒரு இயக்கம் நடத்த வேண்டியது. ஒரு தனி மனிதன் கிட்டத்தட்ட ஒரு ஆண்டுக்கு 2 கோடிக்கு மேல செலவாகும். நல்ல எல்லாமே எப்படின்னா அது படிக்கிறது மட்டும் இல்லாத வேல்ஸ் யூனிவர்சிட்டியில, ஐசரி கணேசனுடைய வேல்ஸ் யூனிவர்சிட்டியில சான்றிதழ், டிகிரி, பட்டப்படிப்பு சான்றிதழ் வாங்கி கொடுக்குறாரு. அதுல வந்து உணவு, இருப்பிடம் மட்டும் இல்லாத உடையும் அவரே கொடுக்குறாரு. இது எவ்வளவு பெரிய விஷயம். அது தேர்ந்தெடுக்கிற முறையை பார்த்தா அவரு, அவருடைய மனைவி, நாங்கெல்லாம் தனித்தனியா அப்ளிகேஷன் வந்து இப்ப 40 பேர் படிக்கிறாங்கன்னா 1000 அப்ளிகேஷன் வரும். அதுல தேர்வு பண்ணி 600-700 பேர்த்துக்கு அந்தந்த ஊர்லயே நாங்க அது கூட அவங்க இங்க ஒரு இடத்துக்கு வர்றதுக்கு செலவாயிடுன்னு அந்தந்த ஊரில் இருக்க முக்கியமான கல்லூரியில் இடம் பிடித்து அங்கேயே நுழைவுத் தேர்வு நடத்தி அதுல தேர்ந்தெடுக்கப்பட்டு அவன் உண்மையிலேயே சமூக பொருளாதார ரீதியாக பின்தங்கிய முதல் பட்டதாரியா உண்மையிலேயே விருப்பம் இருக்கானா வீட்டிலேயே போய் பார்த்தோம் எல்லாரும். அவரு ஒரு 10-15 வீடு போனாரு, அவங்க மனைவி போவோம், நாங்க போவோம். இந்த மாதிரி கடமைக்கு செய்யறது இல்லை, இது தன்னுடைய கடமைன்னு செய்யறவர் அவரு இந்த சமூகத்துக்கு. ஏன்னா அது வந்து வெறும் திரை அப்படின்னா வெறும் சினிமா மட்டும் இல்லை, நீங்க வந்து ஒரு ஜேர்னலிஸ்டா கூட போகலாம், நீங்க தொலைக்காட்சிக்கு போகலாம். அது மட்டும் இல்லாத அங்க எல்லாத்தையுமே வந்து அரசியல் வகுப்பு முதற்கொண்டு பாண்டே வந்து அவர் எதிர் சித்தாந்தத்தில் இருந்தாலும் கூட எனக்கு பாண்டே வந்து வகுப்படுத்திருக்காரு, உதயகுமார் வகுப்படுத்திருக்காரு, சுபவீ வகுப்படுத்திருக்காரு, குளத்தூர் மணி அண்ணன், திருமாவளவன் அண்ணன் சீமான், இவங்க எல்லாமே அங்க போய் அவங்களுடைய பேச்சை ஒவ்வொரு மூமெண்ட்ல இருக்கிறவங்களும் அப்ப அவன் அந்த தேவையானதை அவன் எடுத்து சினிமா மட்டும் இல்ல, அவன் ஒரு இந்த சமூகத்துக்கே பயன்படுகிற மாதிரி, இல்ல சமூக சீர்திருத்தத்துக்கு உதவுற மாதிரி, இல்ல இந்த மாற்றத்துக்கு அவனுடைய கருத்து பயன்படுற மாதிரி இருக்கணுங்கிறதுக்காக மிகப்பெரிய மூமெண்ட்டே நடத்துறாரு அவர். அப்ப இதெல்லாம் வந்து உதவி இயக்குனர் மட்டும் இல்ல, இதை விட என்னன்னா அவர் தோட்டம் வச்சிருக்காரு. அவர் தோட்டத்துல நெல் நாத்து நடும் போது எங்க எல்லாம் கூப்பிடுவாரு, நாங்கெல்லாம் போவோம். அது நாங்க அது ஒரு ஒரு ஜாலியா பண்ணா அவரு இப்ப அந்த உழவின் மூலமாக அவரு விளைவிக்கிற பொருட்கள் நீங்க நம்ப மாட்டீங்க, எல்லா அசிஸ்டன்ட் டைரக்டர் வீட்டுக்கு வந்துடும்.
எல்லா ஸ்டாண்டர்ட் வீட்டுக்கு வருது.
நெல் அறுத்தப்ப எல்லாத்துக்கும் வந்துருச்சு. அவர் மாட்டு ஒரு 4-5 மாடு வச்சிருக்காரு. அந்த மாடு பால் பீசுற போது அந்த பால் கூட இங்கேருந்து ஃப்ரீசர் தனியா வாங்கிட்டு அந்த பாலையே கட்டியாக்கி, ஏன்னா உத்தரமேல இருந்து இங்க வந்து கெட்டு போயிடக்கூடாதுன்னு அவரு கூட வேலை செய்யற எல்லா உதவி இயக்குனர் வீட்டுக்கும் அந்த நாட்டு மாட்டு பால் அது ஒரு 7 லிட்டர் இருக்கு அப்படின்னா 6 லிட்டர் அப்படி இப்ப 10 லிட்டர்
இது எல்லாமே ஒரு தனி மனிதன் இவ்வளவு பெருசா ஒண்ணு செய்யறப்போ இது எல்லாமே வெளியில தெரியாம செய்யணும்னு ஒருத்தர் நினைக்கிறாரு.
வெளியிட்டுனா அவர் வந்து விளம்பரத்துக்காக பண்றது இல்லை. அது மாதிரி நாங்க எங்களை அவர் அதை விரும்புறது இல்லை. இது விளம்பரம் இப்ப நான் சொன்னாதான் தெரியும். இதை சொல்றது கூட அவர் இதை ஏன் நான் சொல்றேன்னா, ஐயோ அவர் உதவி இயக்குநருக்கு வந்து மதிக்கிறது இல்லை, அவர் அசோசியேட் மதிக்கிறது இல்லை, அவர் கூட இருக்கவங்களை கேவலமா நடத்துறாருன்னு இப்பதான் அந்த பேச்சு வந்துருக்கு. அந்த மேடையில் நடந்ததை வச்சு அதை இந்த சமூகம் அப்படி முடிவு பண்ணிடக்கூடாதுங்கிறதுனால இதை சொல்றேன். இதை விட வந்து வாழ்க்கையில இதெல்லாம் வந்து உங்களுக்கு உணவு கொடுக்குறது அதெல்லாம் வேலை. அவரவர்களுக்கு அவர் கூட இருக்க மணிமாறன் NH 44 படம் கொடுத்தாரு, அவர் கூட இருக்க தர்மன் பொறியாளன் படம் கொடுத்தாரு, ஈட்டின்னு ஒரு படம், ரவி எதிர்நீச்சல்னு ஒரு படம், செந்தில்குமார் டைரக்டர். இப்ப அவருடைய உதவியாளர் அந்த வர்ஷாவுக்கு பேட்கேல்னு ஒரு படம்
கவினோட ஒரு படங்கள் வந்து அவரோட அசிஸ்டன்ட் பண்ற மாதிரி.
அவர் அசிஸ்டன்ட் பண்றாப்ல. ராஜ்குமாருக்கு இந்த ஜல்லிக்கட்டு பத்தின ஒரு வெப் சீரியல், இப்ப மதிமாறன் செல்ஃபி எடுத்த மதிமாறனுக்கு ஒரு படம். இதெல்லாம் ஒரு ப்ரொடக்ஷனை டிசைன் பண்ணி கொடுக்கறது இருக்கு இல்லையா? அவர் கதையாவோ இல்லை வசனமாவோ ஒரு ப்ரொடியூசரோ இல்லை ஒரு ப்ரொடியூசர் கூப்பிட்டு ஆமாங்க திறமையான தம்பி நானும் அதுல இருந்து ஒர்க் பண்ணி கொடுக்குறேன்னு இந்த மாதிரி கிட்டத்தட்ட அவரோட வேலை செஞ்ச இன்னைக்கு தமிழ் சினிமாவில் இருக்கிற பெரும்பான்மையான இயக்குநர்கள் அவருடைய அவர்கிட்ட இருந்து வேலை செஞ்சுட்டு வந்தவங்க இல்லை, இவரே அப்படி உருவாக்கி கொடுத்தவர். அப்படிங்கும்போது அதுதான் ரொம்ப முக்கியம். ஐயோ அவர் நல்லா வச்சுக்குவாருங்க, நல்லா சோறு போடுவாருங்க, நல்லா வீட்டுல போய் காலில் இறக்கி விடுவாருங்கிறது அது சர்வர்களுக்கு பயன்படும் ஒழிய உங்களுடைய வாழ்க்கைக்கே பயன்படாது. ஆனா ஒரு படம் வாங்கி ஒரு இயக்குனர் கொடுக்குறது அது பாருங்க, பொறாமப்படாத இருக்கணும்ல. தான் கூட இருந்தவன் தன்னை விட நல்ல படம் பண்ணா, இப்ப கருடன் ஒரு படம் துரை செந்தில் பண்ணாப்புல நல்ல நல்ல சூரிய நான் விடுதலை பண்ணி அது ரெண்டாவது படம். அப்ப வந்து எவ்வளவு ஒரு மனப்பக்குவம் இருக்குன்னு பாருங்க.
கண்டிப்பா
தன்னோட இருந்தவர்கள் தன்னை போல இல்ல தன்னை விட அதிகமா வளரணும்னு நினைக்கிறவர் தான் அவர். அதன் மூலமாக இந்த சினிமா, இந்த கலை பரவ வேண்டும் நினைக்கிறவர் அவர். இப்போ ஒரு வேலையை செய்யும் போது கூட ஒரு விஷயத்தை ஒருத்தர் போய் சொல்லிட்டா அதை கூச்சப்படாம மேடையில் சொல்லுவார், இது இந்த ஜெகதீஷ் தான் சொன்னாரு, இது மணிமாறன் சொன்னாரு, இது பாலா சொன்னாருன்னு அப்படி சொல்லுவார். அது அந்த உரிமையை அவரே எடுத்துக்க மாட்டார். ஆமா, அந்த கிரெடிட் இருக்குல்ல, அதுக்கான அங்கீகாரத்தை கொடுக்கிற ஒரு வெற்றிமாறன்.
கண்டிப்பா சார்.
அதனால அந்த ஒரு நிகழ்ச்சியை வச்சுட்டு ஒரு மனிதனை வந்து, ஆமா, இதெல்லாம் நான் சொல்றதே வந்து அவர் விரும்பவே மாட்டார்.
புண்படுத்துறது.
ஏன்னா அவர் எப்பயுமே அவரை தன்னை அறிவாளியாகவும் தன்னை ஒரு பெரிய கொடையாளியாகவும் உண்மையிலேயே காமிச்சது இல்லை. இதை நம்ம மிகைப்படுத்துறது இல்லை. ஏன்னா தெரியும் எந்த இடத்துலையும் பெரிய ஒரு சின்ன வேலை செஞ்சா கூட இன்னைக்கு இருக்கிற நாட்கள் பேப்பர்ல வந்துடும் விளம்பரமா, ஐயோ இதை பண்ணாங்க அதை பண்ணாங்கன்ட்டு. அப்படி எந்த இதுவும் தன்னை வெளிக்காட்டிக்கொள்ள படம் அவர் நீங்க பாத்தீங்கன்னா அலுவலகத்துல பார்த்தா படிப்பார், இல்லைன்னா எடிட்டிங் பண்ணுவார், இல்லைன்னா படம் பார்ப்பார்.
ஆனா அவரை பத்தி ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து ஒரு பாசிட்டிவான ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து பார்த்தேன். அவர் இவ்வளவு தூரம் படங்களுக்கு மெனக்கட்டு எடுக்கிறாரு, இவ்வளவு வந்து எஃபர்ட் போடுறாரு, இது எல்லாமே அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் பண்றாங்க. ஒரு சில கிளிப்பிங் எல்லாம் பாக்குறப்ப பயங்கரமா இப்படி ஒண்ணு பண்ணிட்டு இருக்காங்கன்னு தெரியுது. ஆனா ஏதோ ஒரு இடத்துல கூட அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ்க்கோ அங்க வந்து ஜூனியர் ஆர்டிஸ்ட்கோ யாருக்குமே ஒரு சின்ன விபத்து கூட ஏற்பட்டது இல்லை. இப்ப ஹீரோவுக்கு நடக்கிறது வந்து ஒரு ஸ்டன்ஸ் மூலியமா நடக்கும். பட் இங்க இருக்க யாருக்குமே வந்து ஒரு சின்ன விபத்து கூட ஏற்பட்டது இல்லை.
இல்ல காரணம் என்னன்னா, அது எப்படின்னா இன்னொரு செய்தி சொல்லாதவங்க எங்க அலுவலகத்துல வேலை செய்யற எல்லாத்துக்கும் தயாரிப்பாளர் இல்லை, அவரே சொந்தமா எங்களுக்கு காப்பீடு எடுத்திருக்காரு.
அதை வெற்றிமாறன் பாத்துக்கிறாருன்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் இருக்கு.
அதாவது படப்பிடிப்பு இப்ப பாருங்க, நீங்க 4 வருஷம் வேலை செய்யணும், 4 வருஷத்துல எவ்வளவு 1200 நாள், அதுல 256 நாள் தான் படப்பிடிப்பு. மற்ற நாள்லாம் என்ன பண்ணுவோம் அசிஸ்டன்ட்? இதை வைத்து ஒரு லொக்கேஷன் பார்க்க போகும்போது, எடிட்டிங் பண்ண போகும்போது, ஏதோ ஒண்ணு போகும்போது அவனுடைய இது பாதிக்கப்பட்டா அவன் குடும்பம் என்ன பண்ணணும்னு காப்பீடு போட்டிருக்காரு. நிறுவனங்கள் போடும் அந்த படம் எடுக்கும்போது நடந்தா என்ன, ஆனா தன் அலுவலகத்தில் வேலை செய்யற அத்தனை பேத்துக்கும் இதெல்லாம் எவ்வளவு பெரிய உன்னதமான விஷயம் அது. இன்னொன்னு, அவரு என்ன பண்ணுவாரோ அதான் நடிகரே பண்ண வைப்பார். ஐயோ நம்மளே சிரமமா இருக்கு ஜெகதீஷ், அதுக்கு ஃபிட்டாகவும் இருப்பார். அவர் எப்படி நடிப்பாங்க? ஒரு நடந்து போற விஷயம் கூட இவ்வளவு தூரம் வரணும்னா நமக்கே மூச்சு வாங்குதே, அவங்கள கஷ்டப்படுத்த வேணாம். ஆனா அந்த படைப்புக்காக நீங்க பாத்தீங்கன்னா சூர்யா இருக்கட்டும், விஜய் சேதுபதியா இருக்கட்டும், மலை காடுகள்ல அந்த நாங்க வேலை செஞ்ச இடத்துல இருக்க அட்டை பூச்சிகள்ல எல்லாத்துலயுமே அவரும் அப்படியே தான் நடிப்பாரு. அது வேலை வாங்குறது நடிகர்களா அந்த ஷார்ட் வச்சுட்டு போய் வண்டியில உட்காந்துக்கலாம். ஆனா இவர் வந்து அந்த ஷார்ட் வைக்கிறது இங்க நடக்கணும், இங்க இருந்து வரணும் போகணும், அந்த கம்போசிஷன் பண்றதுக்கெல்லாம் அவரும் அந்த அட்டைக்கடியில இதுதான் வேலை செய்வார்.
கண்டிப்பா சார். ஒரே ஒரு ஸ்டேட்மெண்ட் மட்டும் படத்துக்குள்ள ரெண்டு ஸ்டேட்மெண்ட் வந்து கேட்க விரும்புறேன். ஒண்ணு வந்து ட்ரெய்லர் பாக்குறப்போ soori வந்து ரொம்ப நேரம் கழிச்சு வந்த மாதிரி ஒரு டாக் வந்துருக்கு. soori அவர்கள் கொஞ்சம் கம்மியா ஸ்பேஸ் இருக்கு, ஏன்னா soori தானே ஹீரோ அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கு. சோ அதை பத்தி என்ன சொல்ல விரும்புறீங்க?
இல்ல அந்த முதல் படம் பாத்தீங்கன்னா soori தான் ஹீரோ. இந்த படத்துல அதிகமான போர்ஷன் வந்து vijay sethupathi தான் இருக்கும்.
vijay sethupathi தான் இருக்காரு.
ஏன்னா அவரோட இதை தான் இப்ப நம்ம காட்ட போறோம். அதுக்கு பிற்பாடு சூரியனுடைய இதுவும் இதுல இருக்குது. ஆனா முதல் படத்துல அளவுக்கு இருக்காது.
ஏன்னா ஆமா ஆமா, இந்த படத்துல வந்து விஜய் சேதுபதியோடைய இதுதான் காட்சிகள் தான் அதிகமா இருக்கும்.
முதல் படம் அளவுக்கு இருக்காது. அதிகமா இருக்கும். அண்ட் வந்து மஞ்சு வாரியர் வந்து அசுரன் படத்துலயே ஒரு பயங்கரமா ஒரு ஒர்க் பண்ணிருப்பாங்க. சோ இந்த படத்துல பாக்குறப்பவே ஒரு டீச்சரை வராங்க, ஒரு ஒரு இடத்துல ஒரு பிளாஸ்ட் ஆகுது. அப்போ வச்சு நெட்டிசன்கள் இந்த எல்லாரும் வந்து யூகிக்கிறது என்னன்னா, ஓ அவங்க கதையில வந்து இறந்துருவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு யோசிக்கிறாங்க. பட் மஞ்சு வாரியரோட ஆக்டிங் இருக்குல்ல, அது வந்து வெற்றிமாறனோட பயணிச்சதுக்கு அப்புறம் இன்னும் கொஞ்சம் மேலோங்கி போயிட்டோம்.
இல்ல, அவங்க இயற்கையிலே என்ன சொல்றேன், நாங்க அசுரன் வடத்துக்கு வரும்போதே ஒரு நல்ல நடிகை, நல்ல நடிகைன்னா நடிப்புல மட்டும் இல்லை, கேரக்டராகவே தன்மையாவே ரொம்ப நல்ல, இவ்வளவு பெரிய நடிகை எந்த ஒரு அலட்டலும் பந்தாவும் இருக்க மாட்டாங்க. எல்லாத்து கூடயும் ரொம்ப எளிமையா பழகுவாங்க. வரும்போது ஒரே ஒரு தனியா தான் வருவாங்க. இப்ப நீங்க தமிழ் சினிமாவில் பார்த்தீங்கன்னா ஒரு நடிகை வந்து 2 கேரக்டர்ஸ் இருப்பா, காஸ்டியூம் ஒருத்தர் இருப்பான், ஜிம் மேன் ஒருத்தன், டைட்டிஷியன் இருப்பான், 10 பேர் 12 பேர் கொடை பிடிக்க ஒருத்தன், அது இதுன்னு அப்படியே பயங்கரமா இருக்கும். ப்ரொடியூசர்லாம் வந்து ரொம்ப சிரமப்பட்டுருவாங்க. ஆனா இந்த அம்மா தனியாவே தான் வருவாங்க. இங்க இருக்கிற ஒரு ஆளை இல்லை ஏற்கனவே கம்பெனியில வச்சிருப்போம் ஹேர் ட்ரெஸ்ஸரு இவங்கன்ட்டு, அவங்க எல்லாத்துக்கும் பயன்படுத்துவாங்க, அவங்கள தான் பயன்படுத்துவாங்க. அடிப்படையிலேயே அவங்க ரொம்ப நல்ல கேரக்டர். அப்படி இருக்கும்போது வெற்றிமாறனுடைய இது என்னன்னா யாரையுமே நடிக்க சொல்ல மாட்டார். உங்க இயல்பு என்னவோ அதை பண்ணுங்கன்னு சொல்லுவார். அதுல அவருக்கு என்ன தேவையை கரெக்ட் பண்ணுவார் அவருடைய. அதனாலதான் அவருடைய நீங்க படத்தை பார்த்தீங்கன்னா ரொம்ப உண்மைக்கு நெருக்கமா இருக்கும். அதுவும் ஒரு காட்சை பார்த்தீங்கன்னா பக்கத்துல நீங்க இருக்கிற மாதிரியே இருக்கும். அந்த அந்த காட்சியினுடைய வடிவமைப்பு, அந்த ஷார்ட்ஸ் இல்ல, அவர் வந்து பார்வையாளனை உள்ள கொண்டு வந்துருவார். இது ஒரு நிமிஷம் படம்னே தெரியாத அளவுக்கு போயிடும். அந்த மாதிரியான இந்த திரைக்கலை நுட்பத்தை கைவர பெற்றவர் தான் அவரு. அப்ப அவங்க படத்தில் நடிக்கிற எல்லாருமே, நீங்க விஜய் சேதுபதிலாம் அவரு அண்ணன் ஜனநாதன் அவர்கள்ட்ட 2 படம் லாடம் புறம்போக்கு இதெல்லாம் பண்ணதுல அந்த கம்யூனிஸ்ட் சிந்தனை ஏற்கனவே ஒரு உள்ளுக்குள்ள இருக்கு. அது ஒரு டைலாக்லாம் சொன்னா சும்மா சாதாரணமா டைலாக், நீங்க கருத்து முதல்வாதம்னா என்ன, உழைப்பு உற்பத்தி, இதெல்லாம் வந்து சும்மா வந்துடாது. அது உள்ளுக்குள்ளேயே இருந்தாதான் கொஞ்சம் வரும். அது நல்ல ஒரு லிசனர் அவர். அவர் சொல்ற அது சார் நான் இப்படி சொல்லிட்டா சார் இது மாதிரி பண்ணிட்டான்னு கேட்டுட்டு அவர் வந்து ஒரு இயக்குனருடைய டைரக்டர்.
கண்டிப்பா சார்.
ஆமா, அது எல்லா நடிகருமே சூரியனுடைய உழைப்புலாம் சாதாரண உழைப்பு இல்லை இந்த படத்துல.
அதான் சார், சூர்யாவோட உழைப்பு வந்து ஃபர்ஸ்ட் பார்ட்ல ஒரு சின்ன ஆக்சிடென்ட் ஆன மாதிரி எல்லாம் வந்து இருந்தது.
இல்லை, உண்மையிலேயே ஆக்சிடென்ட் ஆச்சு.
செகண்ட் பார்ட்ல
ஆக்சிடென்ட் ஆன மாதிரிலாம் இல்லை, 5-6 தையல்லாம் போட்டார் அவரு. அது ஏன்னா
ஆனா அடுத்த நிமிஷமே நான் ஷூட்டிங் பார்ட்ல வந்து அதுல எவ்வளவு பெரிய
ஆமா ஆமா, அது அந்த டெடிகேஷன் எல்லாத்துக்குமே இந்த படத்தை பொறுத்த வரைக்கும். அதுல வெற்றிமாறன் படத்துல வர எல்லாரும் அந்த தன்மை மாறும். ஏன்னா அவருடைய உழைப்பை பார்ப்பாங்க. அது இந்த அளவுக்கு உண்மையிலேயே சினிமாவுக்கு வேலை செய்யறாங்களே, அப்ப நம்மளும் அதுல ஒரு பார்ட்டா இருக்கோம் அப்படின்ட்டு வந்துருவாங்க. அதனால அவருடைய படத்தில் வந்து விபத்து உதவி இயக்குநர்கள் நடிகர்களுக்கு அது மாதிரிலாம் ரொம்ப அவர் வந்து அதுல கவனமா இருப்பார். ரொம்ப இது இங்க நிற்காத, இங்க வந்துருவாங்க, அது தெரியும் அவருக்கு. அவர் மனிதர்களுக்கு மட்டும் இல்லை, அதெல்லாம் சொன்ன ஆச்சு. தெருவில் போயிருக்க நாய் பூனை அடிபட்டு இருந்தா கூட அவங்க கஷ்டத்தை கூப்பிட்டு கொண்டு போய், இப்போ இங்க அலுவலகத்துக்கு வந்தீங்கன்னா வளர்ப்பு நாய் இல்லை, இந்த பம்மர் என்ன அது இது ஜெர்மன் ஷெப்பர்ட்ல சாதாரண தெருநாய்கள் அலுவலகத்தில் 4 நாய் இருக்கு.
கண்டிப்பா சார்.
ஆமா, அதுக்காக தகுந்த உணவு கூச்சப்படாத அதெல்லாம் எடுத்து கிளீன் பண்ணி கொண்டு வந்து அதுல இருக்கும். அது மாதிரி அவர் உண்மையிலேயே ஒரு மனித நேயவாதி இல்லை, உயிர் நேயவாதி. எந்த உயிர் ஆனா அது அப்படி தெரியாது. அது ஏன்னா அதை அப்படியே பிம்பப்படுத்திக்க மாட்டார். தான் இப்படிலாம் பண்றேன் அப்படின்னு காட்டிக்கவே மாட்டார். இயல்பா இருப்பார்.
கண்டிப்பா சார். அடுத்த ஒரு கேள்வி என்னன்னா, இளையராஜா அவர்கள் மியூசிக்னா வந்து பயங்கரமா எங்களுக்கு வந்து பிடிக்கும், காலம் தாண்டி பிடிக்கும். அது வெற்றிமாறனோட இணையரா இருந்தப்போ அது இன்னும் ரொம்ப சுவாரஸ்யமா வந்துச்சு. ஃபர்ஸ்ட் பார்ட்ல பாட்டுலாம் நாங்க கொண்டாடி தீர்த்துட்டோம். சோ ரெண்டாவது பார்ட்ல வந்து கதை ரொம்ப சுவாரஸ்யமா போற மாதிரி இருக்கு. மினிமம் ஒரே ஒரு பாட்டு மட்டும் தான் இருக்குமோன்னு எல்லாரும் கணிக்கிறாங்க. இளையராஜா அவர்கள் அந்த ஸ்பேஸை ஒத்துப்பாங்களான்னு ஒரு பக்கம் போகுது. சோ எத்தனை பாட்டுகள் சார்?
இல்லை, நீங்க ட்ரைலர்லேயே 2 பாட்டு வந்துரும் பாத்தீங்களா? தினம் தினம் தான் அந்த பாட்டு ஒண்ணு, பொறுத்தது போதும் பொங்கியலு, 4 பாட்டு இருக்கு.
4 பாட்டு படத்துல இருக்கு.
4 பாட்டு இருக்கு.
எக்ஸ்க்ளூசிவா வாங்கிட்டோம்.
அது வந்து இளையராஜா வந்து பாலுமகேந்திரனுடைய 3வது தலைமுறையோட ஒர்க் பண்ணுவார். பாலாகிட்ட ஒர்க் பண்ணிருக்காரு பாலுமகேந்திரா. அவரும் அவருக்குமான நெருக்கங்கள் ரொம்ப இளையராஜாவும் பாலுமகேந்திராவுக்கும். அப்புறம் அவருடைய மகன் ஸ்தானம் தானே வெற்றி. 2 பேர்த்துக்குமான அந்த வேவ்லேருந்து அலைவரிசை வந்து ரொம்ப ஒத்துப்போகும். அது இல்லாத இளையராஜாவோ அவங்க அண்ணன் காலத்திலேயே இந்த மாதிரியான சித்தாந்தத்தை பாவலர் வரதராஜன் கூட ஊர் ஊரா போய் இந்த மாதிரியான ஒரு சிந்தனையில் சித்தாந்தத்தை கொண்டு தான் பாடிட்டு இருந்தவங்க. அப்ப இந்த மாதிரியான ஒரு கதாபாத்திரங்கள் வரும்போது, இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை சுச்சுவேஷன் சொல்லும்போது அது மாதிரி வரும்போது வெற்றி கொஞ்சம் சொன்னாலும் அவரே இயல்பா. அப்புறம் ஐயாவுக்கு வந்து அவர் வந்து உண்மையிலேயே வந்து இசை ஞானி தானே, அவர் மேதை.
கண்டிப்பா
கொஞ்சம் சொன்னாவே அந்த சூழ்நிலையை விலக்கி சொல்லிட்டா போதும். ஏன்னா நமக்கு என்ன வேணும், எப்படி வேணும் அப்படின்னு சொல்லிட்டா அதை விட பன்மடங்கு பெருகி தரவர் தான் அவர் இளையராஜா. அதை நீங்க முதல் பாட்டிலே பாட்டுருக்கீங்க. அது ரெண்டாவது பாட்டில் இருக்க அந்த படத்தோட இந்த பாட்டை பார்த்தாவே தெரியும் எல்லாமே.
கண்டிப்பா
நீங்க அதுவும் அந்த இடைவேளையில வர அந்த பாட்டு பொறுத்தது போதும் பொங்கியல் அந்த பாட்டுலாம் கேட்டா வெளியே வரவங்களும் அவ்வளவு ஒரு அநியாயத்தை, ஒரு சமூகத்தில் நடக்கக்கூடிய அவலங்களை தட்டி கேட்கிற வெறியோட வர மாதிரியான இருக்கும் கொடுத்துருக்காரு.
அந்த மாதிரி இளையராஜா ஒரு படைப்பை கொடுத்திருக்காரு. சோ அதை நம்ம தியேட்டர்ல பார்த்து
அது என்னன்னா இந்த காலத்துல இப்ப நீங்க பார்த்தா இளைஞர்கள் வந்து அனிருத், ஜிவி பிரகாஷ்ங்கிறத மீறி இன்று இந்த 21ஆம் நூற்றாண்டுடைய 2K kids இருக்குல்ல, அவர்களுடைய மனசையும் போய் அசைச்சு பார்க்குற அளவுக்கான ஒரு இசையை இன்னமும் அப்டேட்ல இருக்கிற ஒரு நபர் தான் இளையராஜா அவர்கள்.
கண்டிப்பா சார். அந்த வந்து செகண்ட் பார்ட்ல ட்ரைலர்ல பாக்குறப்போ ஒரு 2 கேரக்டர் பயங்கரமா ஃபர்ஸ்ட் பார்ட்ல இன்ஸ்பயர் பண்ணுச்சு. ஒண்ணு யாருன்னா அந்த ஹீரோயின், அவங்க வந்து ஜிவி பிரகாஷ் அவங்களோட தங்கச்சி பயங்கரமா இன்ஸ்பயர் பண்ணாங்க. ட்ரைலர்ல பாக்குறப்போ, செகண்ட் ட்ரைலர்ல பாக்குறப்போ அவங்க இல்லாத மாதிரியே இருக்கோ
இல்லை, நீங்க ட்ரைலர்ல எல்லாத்தையுமே வச்சிட முடியாது இல்ல. ட்ரைலர் வந்து நான் முன்னோட்டம். நாங்கள் 3 மணி நேரம் படத்துல, 2.75 மணி நேரத்துக்கு இருக்கிற படத்துல 1 மணி நேரத்துக்கு 1 நிமிஷம் கூட 2.5 நிமிஷம் தான் ட்ரைலரு. அது எல்லாத்தையுமே அப்புறம் சொல்லிட்டு அப்புறம் எப்படி உங்களை எது படம் பார்க்குகிற ஆர்வத்தை தூண்டி அந்த திரையரங்கத்துக்கு வர வைக்கிறதுக்கான ஒரு வேலை தான் அந்த முன்னோட்டத்தோட இலக்கு.
இருக்காங்க படத்துல.
ஆமா, சும்மா நீங்க வந்து சுவரை ஒட்டி ஒட்டி அது ஒட்டி வரதை விட காட்சியா இதெல்லாம் இருக்கும் இதெல்லாம் இருக்கும்போது உங்களுடைய ஆர்வத்தை அதிகப்படுத்துவதற்கு தானே அந்த முன்னோட்டங்கிறது. அதுல போய் எல்லாத்தையுமே சொல்லிட முடியாது இல்ல. நீங்க பார்த்தா முன்னோட்டங்கிறது அதானே. முன்னோட்டத்தை பார்த்து நீங்க ஒரு கதையை யோசிச்சுட்டு வருவீங்க, ஆனா படத்துல ஒரு கதை இருக்கும்.
அது அது அப்ப வந்து பவானி அவர்கள் இருக்காங்க, யாரும் வந்து
அது நீங்க பார்க்கும்போது தான் அது தெரியும்.
அண்ட் கௌதம் வாசுதேவ் மேனன் வந்து ஒரு மாதிரி ஸ்டைலிஷா, ஒரு மாதிரி ஒரு நார்மலான ஒரு பீப்புள் மாதிரி இருக்கு. பட் அவர் அந்த போலீஸ் கேரக்டரை பாக்குற பயங்கரமா ஈடுபாடா இருந்தார். செகண்ட் பார்ட்லயும் ஒன்று ரெண்டு இடத்துல வர்றாரு, பெருசா டைலாக் போடாத மாதிரி இருக்கு. அது என்ன கதை?
கௌதமன் வந்து காவல்துறை நீங்க காக்கா காக்காலாம் பார்த்தா போலீஸ் கதையில வந்து பிரமாதமா டைரக்ட் பண்றோம். அப்போ ஒரு கேரக்டர், ஒரு கதாபாத்திரத்தை சொன்னா அதை உள்வாங்கி கொண்டு அதை அப்படியே வெளிப்படுத்துறதுக்குள்ள, அவுட்புட் கொடுக்கறதுக்குள்ள அதுல வந்து ஒரு சிறந்த அவர் டைரக்டர் தான். ஒரு சிறந்த டைரக்டருங்கிறது எல்லாத்தையுமே வாங்குறவங்க தான். அதுதான் சிறந்த ஒரு நடிகர் அவர். அது என்ன உண்மையிலே ஒரு காவல்துறை அதிகாரி எப்படி இருப்பாங்க அது நம்ம சொல்லக்கூடாது. அதுல எந்தெந்த காட்சியில எப்படி அப்படின்னா அதெல்லாம் படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் தான் நம்ம பேசணும். ஒவ்வொரு ஒரு சின்ன சின்ன விஷயத்தையும் சரியா பண்ண உண்மையிலேயே ஒரு போலீஸ் தானா, ஓ ஒரு வேளை போய் ட்ரைனிங் எடுத்திருந்தாரா அப்படிங்கிற அளவுக்கு இருக்கும். அது காரணம் வந்து வெற்றிமாறன் அவ்வளவு டீட்டெயிலா இப்போ காவல்துறை காட்சியில இருக்கும்போது நீங்க டானாகரன் ஒரு படம் டைரக்ட் பண்ணார் தமிழ். அவர் வந்து காவல்துறையில வேலை செஞ்சுக்கிறவர். அவருடைய இதெல்லாம் ஒரு சின்ன சல்யூட் அடிக்கிறது, காவல்துறை பார்த்தா இப்படி வந்து சல்யூட் அடிக்கிறது, அந்த எப்படி தொப்பி போடணும், எப்படி உடையை வச்சிருக்கணும், எப்படி ஸ்டார் எல்லாமே அவர் ரொம்ப நுட்பமாக பார்ப்பார் வெற்றி. அப்போ பார்க்கும்போது உண்மையிலேயே ஒரு காவல்துறை அதிகாரி தான். அதுதானே நீங்க மக்களுக்கு வந்து உண்மை போல ஒரு விஷயத்தை காமிச்சிட்டாதான் அவன் உள்ள வருவான்.
கண்டிப்பா சார்.
அந்த அளவுக்கு அவர் வேலை வாங்கி கொண்டு வந்துடுவார் ஒவ்வொரு கதாபாத்திரத்தையும்.
இறுதியா வந்து ஒரே ஒரு கேள்வி சார். இந்த படத்துல வந்து நம்ம வெற்றிமாறன் படத்துல ஒரே ஒரு சீன் அப்படியே தூக்கி மனசுல ஒரு ஒரு வருஷம் வந்து நிக்கும்பா அப்படின்ற மாதிரி ஒரு பாடசாலை எரியிற மாதிரி ஒரு சீன்ஸ் வந்து நாங்க பார்த்தோம். பட் உங்களுக்கு வந்து இந்த சீனை நீங்க தியேட்டர்ல பாருங்க, உங்களுக்கு பட்டாசா இருக்கும் அப்படின்னா எந்த சீன்?
இல்லை, அதை நம்ம வந்து ஒவ்வொரு சீனுமே அப்படிதான். ஒரு படத்துல எப்பயுமே நீங்க ஒரு உணவு சாப்பிட்றீங்க அப்படின்னா ஒட்டுமொத்த சுவையாக தான் இருக்கும் இல்லையா? அதுல வந்து இந்த குழம்பு நல்லா இருந்தது, இது நல்லா, எல்லாரும் சேர்ந்து தான். ஒரு படம்ங்கிறது வந்து எல்லா காட்சிகளையுமே அப்படிதான் இருக்கும். இது வந்து இந்த இதனாலதான் அந்த காட்சி நின்றுது, இதனாலதான் அந்த படம் ஒண்ணுது அப்படின்னு ஒரு நல்ல படங்களுக்கு அப்படி ஒரு எந்த இதுவுமே இல்லை. ஒவ்வொருத்தரும் உதவி பண்ணாங்க. கேமராமேனும் உதவி பண்ணி ஆகணும், அந்த காட்சி அமைப்பு உதவி பண்ணி ஆகணும், கிளைமேட் உதவி பண்ணி ஆகணும். எல்லாமே சேர்த்து வரும்போது தான் ஒரு படைப்பு, ஒரு படம் படைப்பா மாறுது. அந்த எப்ப ஒரு படைப்பா மாறுதுன்னா அந்த படைப்பாளனை பாதிச்ச ஒரு விஷயம், ஒரு டைரக்டரை பாதிச்ச விஷயம் பார்வையாளனும் பாதிக்கும் போது ஒரே ஒரு இடத்துல இருக்கும்போது தான் அது ஒரு படைப்பா மாறுது. பெரும்பான்மையான பேர் உள்ள வர பார்த்து சரியில்லைன்னா அது எப்படி ஆகும்? அதே மாதிரி சும்மா வெறும் பொழுதுபோக்குவதற்காக மட்டும் இல்லாம அது ஒரு காசு பணம்னு மட்டும் யோசிக்காத எல்லாத்தையுமே யோசிச்சு படம் எடுப்பார் அவர். இது வந்து வெகுஜன மக்கள்கிட்டையும் போய் சேரணும். ஏன்னா எவ்வளவு பெரிய உன்னதமான கருத்தா இருந்தாலும் மக்கள்கிட்ட போய் சேரலன்னா, ஏன்னா இது வந்து பெரும்பாலான முதலீடு செய்து எடுக்கக்கூடிய ஒரு துறை இது. இப்ப நீங்க சாதாரண ஒரு பெயிண்டிங் பண்ணா அது என்னது மட்டும்தான் சம்மந்தப்பட்டது. ஒரு பெயிண்டிங் பண்ணி ஃப்ரேம் பண்ணி வச்சுட்டா அது வாங்குறா வாங்குறாட்டி போறான், அதை பத்தி கவலைப்பட. ஒரு கவிதை எழுதுறாருன்னா கவிதை எழுதிட்டு ஒரு கவிஞர் புத்தகமா போடுறோம். ஆனா இது வந்து பல கோடியில இயங்குற தொழில். அப்ப எல்லாத்தையும் நுட்பமா பார்க்க வேண்டியது இருக்கு.
கண்டிப்பா சார்.
அதெல்லாம் அத்தனை அதான். ஏன்னா அவரே தயாரிப்பாளராகவும் இருக்கிறதுனால தயாரிப்பாளர்கள் இதுல லாபம் சம்பாதிக்கணும். நம்ம சொல்கிற கருத்தும் மக்களிடம் போய் சேர வேண்டும்.
அது ஒவ்வொரு படமே அவருக்கு பார்த்தீங்கன்னா நீங்க உலக தரத்தில் தான் இருக்கும். அதனால அது உலக சினிமா இருக்குன்னா அவர் ஒரு நாள் சொல்லியிருக்கல. நாங்களாம் அடிக்கடி சொல்லுவார், உள்ளூர் சினிமா ஒழுங்கா இருக்கும் ஜெகதீஷே, உள்ளூர் சினிமா ஒழுங்கா இருந்தா அதான் உலக சினிமாம்பார். நீங்க வந்து விசாரணையெல்லாம் அவரே சொல்லுவார், என்னுடைய படத்துல அதான் மாஸ்டர் பீஸ். உங்களுக்கு தெரியாது, இந்த தமிழ்நாட்டில் மனித உரிமை செயற்பாட்டாளராக இருக்கிற ஹென்றி தீபன், ஐயா கல்யாணி, ஆ மார்க்ஸ், எவிடன்ஸ் கதிர், இவங்கெல்லாம் ஒரு விஷயத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும்னு நினைச்சுதான் அந்த ஒரு படம் போய் சேர்த்துருச்சு. ஒரு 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 காவல் நிலையத்தில் இருக்க லாக்கப்ல ஒரு விசாரணை கைதி, ஒரு அப்பாவி எப்படி பாதிக்கப்படுறான் இந்த அரசால், இந்த அரச பயங்கரவாதத்தால் அப்படிங்கிறது அந்த படத்தை பார்க்கும்போது காரணம் என்னன்னா, காவல்துறையோ இராணுவமோ நன்கு மனசாட்சி இல்லாமல் சம்பளத்தோடு பயிற்றுவிக்கப்பட்ட ஒரு ஒடுக்குமுறையுடைய கருவி தான் அவங்க.
கண்டிப்பா
அதனால அவங்களுக்கு மனித தன்மையே இருக்காது. அந்த படத்தை பார்க்கும்போது இப்பவும் தேட்டரே லாக்அப் மாதிரி ஃபீல் ஆகுது. சிறை வேறு, சிறையிலெல்லாம் உங்களுக்கு வந்து காலையில் ரோல் காலுக்கு அனுப்பிவிடுவான், திருப்பி நீங்கள் 5 மணிக்கு விட்டா உள்ளே போன்றான், டிவி பார்க்கலாம், பக்கத்தில் பேசலாம், பேப்பர் பார்க்கலாம். ஆனால் அந்த காவல் நிலையத்தில் இருக்கு பாருங்க, உள்ளுக்குள்ள போய் உட்கார்ந்து அதை சந்திக்கிற விஷயம் இருக்கு பாருங்க, அதை வந்து அனுபவிச்சாதான் தெரியும். அதை பார்க்கும்போது நீங்க அனுபவிச்சிடவே கூடாது வாழ்க்கையில அப்படிங்கிற ஒரு நிலையை அந்த படம் தோற்றுவிக்கும். முதல் முதல்ல தமிழ் சினிமாவில் மனித உரிமையோட ஐநா சபையில போட்டப்பட்ட படம் விசாரணை.
கண்டிப்பா.
ஆமா, தமிழ்நாட்டில இருந்து முதல்ல ஐநா சபையில போடப்பட்ட படம் இந்த விசாரணை படம். ஒவ்வொரு படமே அவர் அவ்வளவு இந்த சமூகத்துக்கு தேவையான கருத்துக்களையே அந்த பொருத்தி போற மாதிரியான இல்லை விவாதியம் செய்யக்கூடிய கருத்துள்ள படங்களை தான் அவர் கொடுத்துருக்காரு.